Welcome friends. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பெங்களூர் சில்க் சாஃப்ட் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அட்டகாசமாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட்டாக செம்மையான குவாலிட்டியாக உங்களுக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கலெக்ஷனில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாதுன்றதுக்காக இது ஆயிரம் பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஆஃபரை எடுத்துக்கோங்க. இது ஆஃபரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஒரு சூப்பரான சாரீஸு, எங்கேயுமே கிடைக்காத ரேட்டில் சம்மர் ஆஃபராக உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, பங்குனி சித்திரை வைகாசி இப்படி போய் போயிட்டே இருக்குது. அதாவது முகூர்த்த காலங்கள், கோயில் சாமி கும்பிட்ற காலங்கள், திருவிழா காலங்கள், இதை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் நம்ம போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஆஃபரை நம்ம வீடியோலேயே பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், உள்ளாடைகளிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். Wholesale and retail and online இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு உண்டான ஒரு சூப்பரான பட்டு சேலை. நம்புவீங்களா? நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும் தம்பி சொல்கிறத. ஓகேவா? ஏன்னு சொல்லுங்க, அதுதான் உண்மை. இந்தாங்க, அழகுடா, அழகு சேலை. எங்கள் அக்காவுக்கு அழகு சேலை. இங்கே இருக்கு, சூப்பராக இருக்குது. எங்கள் அக்கா எங்கள் அக்காவுக்கு நல்ல சேலையாக வரணுமே, கொடுக்கணுமே, ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், ஆஃபரில் கொடுக்கணுமேன்னு தம்பி யோசிச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு சூப்பராக நல்லா ஆஃபரில் வந்திருக்கு பாருங்க சேலை. எப்படி இருக்கு எங்கள் அக்கா சொல்லுங்க. எங்கள் அக்கா சூப்பர் அக்கா. இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு ரேட் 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 எப்படி கம்மியான ரேட்டில் சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே இருங்க, இது ஒரு கலர், இது ஒரு கலர், செம்மையாக இருக்குது பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ், ஒரு ஏகப்பட்ட மாடல்ஸ், ஒரு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். வர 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 வீடியோஸு போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அக்கா பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே அக்கா, இங்கே இருங்க. இந்த கலரையும் பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த இருக்கு, எப்படி இருக்குது? இதுதான் சேலை. இங்கே இருக்கு. இந்தாங்க இதையும் பாரு, இந்தாங்க இதையும் பாரு, இந்தாங்க இதையும் பாரு, இந்தாங்க இதையும் பாருங்க, அக்கா பாருங்க, இந்த பாருங்க, இதையும் பாருங்க. சூப்பராக இருக்கா? இந்த பாரு, அழகு சேலை, அழகு சூப்பராக. எது அழகு? சேலைக்கு சேலை அழகு. என்ன சேலை? பட்டுச்சேலை அழகு. ஓகேவா? என்ன சேலை? பட்டுச்சேலை அழகு. சூப்பராக இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இந்தா இருக்கு பாருங்க, அழகு, சூப்பர் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இந்த இருக்கு, சூப்பராக இருக்கு, செம. இந்தா சூப்பர் பிரமாதமான சேலை. டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கேன் தம்பி. சம்மர் ஆஃபருக்கு யாரும் போட மாட்டாங்க. சம்மருக்குன்னு ஒரு ஆஃபர் போட்டு அக்காவுக்குன்னு ஒரு சூப்பராக சேலை இந்த மாதிரி போட்டுருக்கேன். ஒரே மாதிரி சேலை கூட இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். சரியா? நான் இப்படி வச்சுவோம். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஒரு அழகாக, ஒரு அற்புதமாக, ஒரு அழகாக தெரியும். என்னக்கா இந்தா இருக்கு பாருங்க. எங்கள் அக்கா கிராமத்துலேருந்து வர்றாங்க அக்கா. அவங்க சனங்கள் அப்படியே தம்பி கடை வருஞ்சோதிக்கு போகணும், அம்மா சேலை எடுக்கணும், அவங்ககிட்ட தான் நம்ம கைராசியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி வர்றாங்க. எப்படி வர்றாங்க? ஃபீல் பண்ணி வர்றாங்க. வர்றாங்களா இல்லையா? வர்றாங்க. ஓகே, இந்தா இருக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸ், பிரமாதமான டிசைன்ஸுக்கா. என்ன டிசைன்ஸு? ஒரு பிரமாதமான டிசைன்ஸ். வர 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 வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன் நான். நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்களாம். எப்படி பார்த்துட்டே இருப்பீங்களாம், பர்ச்சேஸு பண்ணிகிட்டே இருப்பீங்களாம். இதுதான் சேலை, இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? இந்தாங்க, செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். ஓகேவாக்கா? இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சேலை எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி இருக்குது? இது எல்லாம் வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் கொஞ்சமாக எடுத்து வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சேலையோட ரகமே வேறு, ஆனால் இதோட விலையே வேறு. என்ன விலைன்னா கம்மியான ரேட்டில் ஐநூறுரூவாய்க்கு ஒரு அற்புதமான ஆஃபர் போட்டிருக்கோம். பெங்களூர் சில்க் பட்டு சேலை. ஓகேவா? இந்தாங்க. அதாவது ஸ்டாக்கு உள்ளவரை மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது, அது நல்லா தெரிஞ்சுக்கும். குறுகிய கால ஆஃபர் தான் அது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிறது இதில் ஐநூறு பீஸ் தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. சொல்கிறேன், இந்த இந்த ஆஃபரை பொறுத்தளவுக்கு வெறும் ஐநூறு பீஸ் தான் இருக்குது. ஓப்பனாக உடச்சி பேசிட்டேன் தம்பி, இங்கே இருங்க. இது வந்து ப்ளவுஸு உள்ளே வரும். ப்ளவுஸுக்கு நீங்கள் தேவைன்னா கட் பண்ணிக்கோங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் உள் சுத்துக்கு வச்சு கட்டிக்கங்க. இந்தாங்க, இது வந்து என்ன அது முந்தானை. இந்த இருக்கு பாருங்க, முந்தானை. முந்தானை இருக்கா? சேலை முந்தானை இங்கே பாருங்க அக்கா, சொல்லிக்குதா? ஐநூறுரூவாய்க்கு சேலையை பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்த வீடியோவில் போட்ட சேலை தான்ப்பா வேணும்னு சொன்னால் உங்களுக்கு அதை அப்படியே இந்த மடிப்பெல்லாம் உடஞ்சதுனால உங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மி போங்க, நானூற்றம்பது எடுத்துங்க. சரியா? ஓகேவா? சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு, பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கும் கலெக்ஷன்ஸு? பிரமாதமாக இருக்கும். ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். இங்கே இருங்க, வர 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 இங்கே இருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க வீடியோ. வீடியோவிலே இந்த சேலை அப்படியே மின்னுது, சூப்பராக இருக்கும். நான் இதை காமிச்சிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உடச்சி காமிச்சாதான் தெரியும் சேலையை பற்றி. இந்த சூப்பர். இது முந்தானை, முந்தானை. இது உடம்பு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் சூப்பராக. நீங்கள் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே தையல் போட்டிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம் தனியாக. சரியா? சூப்பரான சேலை, நல்ல கலர் காம்பினேஷனோட சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. எப்படி எடுப்பீங்க? டக்கு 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 டக்குன்னு எடுக்கணும் அக்கா. சரியாக்கா? சரிங்க தம்பி, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, ஒரு நாளைக்கு உங்கள் கடைக்கு வந்து சேலையெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், எங்கள் மக்கள் எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சொல்கிறீங்களா? மனசுக்குள்ளே பேசுகிறீங்களா? பேசுகிறோம் தம்பி, பேசுகிறோம். அதையும் தம்பி கேட்டுட்டாப்புல அப்படின்றீங்க. இங்கே இருங்க அக்கா, மனசில் என்ன பேசுகிறீங்க தம்பிக்கு அது கேட்குது. கேட்குதா இல்லையா? இந்த இருங்க, கேட்குது. பேசுனீங்களா இல்லையா? பேசணும்ப்பா, பேசணும். இந்த இருங்க, சூப்பராக ஒரு முந்தானை. இது உடம்பு. இந்தாங்க, அள்ளுது. இந்தாங்க, மின்னுது. இந்தாங்க, ஜொலிக்குது. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் எங்கள் அக்காவுக்கு. எங்கே இருங்க, அழகுடா பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இங்கே இருங்க, இப்படி எப்படி நடக்கணும்? இப்படி இப்படி நடந்து இப்படி முந்தானை டட்டடை. ஓகேவா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? இதுதான் சேலை. சும்மா வியாபாரத்துக்காக சொல்கிறதில்ல, எனக்கு கட்டினா எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை விட சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். ஓகேவா? பிரமாதமான மாடல் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. நான் ஒவ்வொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுறதுனால நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் காட்ட முடியல. ஓகேவா? இந்தாங்க, இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரு, அதே மாதிரி மாடல் டிசைன்ஸு புது மாடல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, இங்கே பாருங்கள் கொஞ்சம். இது எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இது எப்படி இருக்குது, அதை விட சூப்பராக இருக்கா? இது எப்படி இருக்குது அக்காவுக்கு? அக்கா ஐநூறுரூவா பார்த்துக்குங்க. சான்ஸை விட்டுறாதீங்க. என்னது சான்ஸ்? நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காப்புல தம்பி. வருண்ஜோதியிலேருந்து நம்ம ஆஃபரை விட்டுறக்கூடாது. இந்தாங்க பெங்களூர் சில்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் போங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் குறுகிய கால ஆஃபரு, உங்களுக்கு ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான். நீங்கள் ஸ்டாக் கிளியரன்ஸ் கூட நீங்கள் நினச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வந்துருங்க. இது வந்து க்ரீனு, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா அவுட் வச்சு உங்களுக்கு காமிங்க. சேலை எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்தாங்க, இது ப்ளவுஸு. சர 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 சரன்னு எடுக்க வேண்டியதுதான் வேலை, வேறு எதுவுமே வேலை இல்லை. இந்தா இருக்கு பாருங்க எப்படி, இங்கே இருங்க, அப்படி சூப்பராக இருக்கு. என்னக்கா சூப்பராக இருக்கு, கிச்சு கிச்சு செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பர் கலரு. அப்படியே எடுக்க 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 சேலை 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 மேலே சேலை சேலை மேலே நம்மக்கிட்ட சேர்ந்துட்டே இருக்கும் உங்கள் வீட்டுக்கு. ஏன்னு சொல்லுங்கள், நம்ம கடையோட கைராசி அப்படி. எப்படி நான் இதை காமிக்கிறேன். இந்தாங்க, குட்டி குட்டி பூ அப்படியே காப்பரில், இதில் காப்பரில் ஜொலிக்குது. இங்கே இருங்க, காப்பர், இங்கே இருங்க, இந்தாங்க, இதான் சேலை. சும்மா நானும் சேலை எடுத்தேன், இப்படியே போயிட்டு இருந்தேன். பஜாருக்கு மதுரை கோட்டைக்கு போனேன். அப்படியே பார்த்தேன், ஜவுளி கடை இருந்துச்சு. அந்த ஜவுளி கடையில் ரெண்டு சேலை எடுத்தேன். கடைக்காரர் இந்த ரேட்டு சொன்னார், நான் வாங்கினேன். அப்படி இருக்கக்கூடாது. அந்த பொருள் தரமாக இருக்கா, விலை வந்து கம்மியாக இருக்கா அப்படின்னா பார்க்கணும். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் ஃப்ரெண்டு. இப்படி இதான் எப்படி சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். எங்கள் அக்காவுக்கு வந்துருச்சு, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. அப்படியே பார்க்க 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 எனக்கே அந்த ஒவ்வொரு சேலையை பார்க்க, இங்கே இருங்க இங்கே இருங்க, ஒவ்வொரு சேலை ஒவ்வொரு சேலையை பார்க்க பார்க்க பாருங்க. முந்தானையை பாருங்க, அப்படியே கிளி பச்சை, என்ன பச்சை, கிளி பச்சை புழு பாருங்க. என்ன புழுனே சொல்ல முடியாது. சிந்தாமணி புழுவா சொல்ல முடியல, மை புழுவா சொல்ல முடியல, டார்க் புழுவா சொல்ல முடியல, லைட் புழுவா. இது ஒரு இங்கிலீஷ் கலர் ப்ளூ தான். அப்படி ஒரு கலர் காம்பினேஷன். இந்தா இருக்கு பாருங்க, லலலா ஆகாகா. இது ப்ளவுஸுக்கா, இது உடம்புக்கா, இந்தா இருக்குல்லக்கா, இந்தா இருக்குங்கக்கா, செம்மையாக இருக்குக்கா. நீங்கள் வந்துருங்கக்கா, கடைக்கு வந்துருங்கக்கா, டக்குன்னு வந்துருங்க. இங்கே இருங்க, டக்கு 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 டக்கு. அப்படி ஒரு சேலை என்னக்கா, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே இருங்க, இது அப்படியே கிடக்கு. நான் காமி காமி என்னை உரிச்சு காட்டுப்பா அப்படிங்குது இந்த சேலை. சொல்லி அடிக்குதுடா சிங்கி. இந்தா இருக்கு பாருங்க, அக்காவுக்கு அமைஞ்சிருச்சு யோகம். யோகக்காரக்கா, எங்கள் அக்கா யோகக்காரங்க, ராசிக்காரங்க. ஆமாம், இன்னைக்கு நரிமுகத்தில் முடிச்சாச்சு, இந்த வீடியோ பார்த்தாச்சு, எழுநூறுவாய்க்கு சேலையை எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க அக்கா, சூப்பர் கலெக்ஷன். விளையாட்டுக்கு சொல்கிறேன்னா வியாபாரத்துக்கு சொல்கிறேன். இங்கே இருங்க, எப்படி இருக்கு, எடுக்க முடியுமா? அடித்து சொல்கிறேன், கையில் உலகம் செல்ஃபோனு. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணலாம், யூடியூப்பில் சர்ச் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணலாம், ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணிக்கலாம், ஷார்ட்ஸில் சர்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ரேட்டு கிடைச்சா எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லைன்னா தம்பி கடைக்கு வந்து எடுங்க. ஏன்டா நீங்கள் பத்து சேலை எடுக்கணும்னா ரெண்டு சேலை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, பத்து சேலை எடுக்க வேணாம். நல்லா இருந்தால் திரும்ப வந்து பத்து சேலை எடுங்க, சரியா? இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. எங்கள் அக்காவுக்கு நான் சொல்கிற விஷயம் இந்தாங்க, சிக்கனமாக எடுங்க. காசுகளை துணிமணிலாம் அள்ளி போடாதீங்க, சரியா? அதையும் விசாரிக்கணும். அழகழகான சேலையை பார்த்தோன்னா மயங்கி போய் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கிடக்கூடாது அப்படின்றது தம்பியோட ஒரு ஃபீலிங்ஸ்.
இப்போ எவ்வளவு இது?
ஐநூறுரூவா, ஃபைவ் ஹண்ட்ரட். செமையாக இருக்குது பாருங்க. இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. சும்மா நான் வியாபாரத்துக்காக சொல்லக்கா, இங்கே இருங்க, உங்கள் நலன் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் பத்து பேரை கூப்பிட்டு வர்றீங்க. இந்தாருங்க, இதான் சேலை எப்படி இருக்குது, கட்டினா எப்படி இருக்கும், இதை பாருங்க, முந்தானே பாருங்க, எப்படி சூப்பராக இருக்கா? நம்மளே விளம்பரம் மாடல் மாதிரி கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இங்கே இருங்க, இதெல்லாம் பாருங்க. ஆஹா, பொன்னை போல் மின்னும் வண்ண சிலை இந்த சேலை. ஓகே, கவிதையாக வருதுக்கா சேலையை பார்த்தோன்னு கவிதை கோபாலா மாறிடுவேன் போல இருக்கு. இங்கே இருங்க, செமையாக இருக்கு. இந்தா இருங்க, முந்தானே பாருங்க எப்படி. இதுதான் சும்மா ஆணு சேலை எடுத்தேன் அப்படின்னு கூடாது. கட்டிட்டு போனோம், அப்படி வெளியே வந்தோம்னா அக்கம் பக்கத்தில் அக்காங்க வெளியே வந்து, தங்கச்சி எங்கம்மா போகிற? என்ன அம்மா வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? சோறு ஆக்கிட்டியா? ஆக்கிட்டேக்கா. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டானா தூங்குறானா? தூங்குறேன்க்கா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்படியா, என்னடா அதிசயமாக இந்த அக்கா நம்ம வெளியே வரும்போது நிப்பாட்டி பேசுகிறாளே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் கடைசியாக கேட்பாங்க, இந்த சேலை எங்கம்மா எடுத்த அப்படிம்பாங்க. அங்கே தான் இருக்குது விஷயமே. இந்தாருங்க, சூப்பர். அப்படி மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட சேலை எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த மாதிரியான சேலை தான் இந்த சேலை. ஓகேவா? வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒரு சூப்பராக ஒரு அழகாக அட்டகாசமான ஒரு சாரீஸ் கலெக்ஷன்ஸு உங்களுக்கு நான் வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன், அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. தயவு செய்து தம்பி சொல்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட அன்பான வேண்டுகோளாக நான் கேட்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது எனக்கு நன்மை இருக்குது, உங்களுக்கு நன்மை இருக்குது. எனக்கு என்ன நன்மைனா அதிகமாக நல்லபடியாக சேல்ஸ் ஆகும். பத்து ரூபா கிடைச்சாலும் பத்து பீஸுக்கு நூறுரூவா ஆச்சு, நூறு பீஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆச்சு. அந்த மாதிரி கான்செப்டில் தம்பி போயிட்டுருக்கேன். உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருள் பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உண்டான துணிமணியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விலை கம்மியாகும், பொருள் வந்து தரமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மகிட்ட பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதனால் மக்கள் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தே ஆகணும் தம்பிக்கு. ஏன் அப்படின்னா உங்களை வச்சு தான் நான் சின்ன கடையை வச்சுருந்தேன், அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் கொடுத்த ஆதரவு. ஒரு அக்கா எடுத்துகிட்டு போகிறாங்க, சேலை நல்லா இருக்குது, விலை கம்மியாக இருக்குது, ஊரில் போய் பத்து அக்காட்ட சொல்லி கூப்பிட்டு வர்றாங்க. இந்த மனசு யாருக்கு வரும்? பெண்களுக்கு மட்டும்தான் வரும். நாங்கன்னா எங்கள் வேலையை பார்த்து நாங்கள் போயிட்டே இருப்போம். லேடிஸ் இருக்காங்களா, ஒருத்தவங்க பேசலையா பரவாயில்ல, சாட மாடையாக கூட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? துணி எடுக்கணும் அந்த வருண்ஜோதி போக சொல்லுப்பா, ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தண்ணி பிடிக்கும் போது பக்கத்துக்கிட்ட அக்கா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க காது கேட்குற மாதிரி அதை கேட்டுட்டு அவங்க வர்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்து விட்றாங்க. ஒரு அக்கா வர்றாங்க, சேலை எடுக்கிறாங்க. என்னக்கா நேற்று வந்த மாதிரி இருந்துச்சு நீங்கள்? ஆமாக்கா நான் வந்தேன், நேற்று வந்தேன்ப்பா தம்பி, ஒன்றும் இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த கடையை காமிக்கிறக்கா நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படி சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறாங்க? அவங்க நல்ல மனசோட மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்டோட சொல்கிறாங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தம்பி குறைச்சி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு மன திருப்தி ஆத்ம திருப்தியாக இருக்கும் சாரீஸு. தயவு செய்து நம்ம கடைக்கு ஒரு தடவை உங்கள் காரை எடுத்து வைங்க, உங்களுக்கு கோடான கோடி புண்ணியமாக போயிடும். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வீடியோஸை போட்டுகிட்டே இருப்போம். நீங்களும் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ். சரி, நம்மளோட பெண்களுக்கு தேவையான அனைத்து உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுவோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஆன்லைனில் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டு நீங்கள் ஆன்லைனில் பேசாமல் இருந்துறாங்க, ஹலோன்னு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.